அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இக்ரார் பாய். இவங்களை நிறைய பேத்துக்கு தெரியும். தமிழ்நாட்டுக்கு வந்து அந்தியூர் சந்தைக்கு வந்திருக்காரு. நமஸ்தே பாய்.
नमस्ते।
कैसा हो आप?
बस बढ़िया, दुआ है आपकी।
इधर कितना जानवर लेकर आए आप?
इधर 21 लाया था।
21 तो अंग्रेजी में?
21।
21, 21 குதிரைகள் வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு. इसमें कितना நொக்ரா?
अपने पास में नुकरे है, चार नुकरे।
நாலு நொக்ரா குதிரைகள் இருக்கு. सभी नर है?
हाँ, नर भी है, मादिया भी है।
अभी ஆண்
मारवाड़ में भी नर है, मादिया है, चलने वाली चालबाज।
அது மாதிரி நல்லா ஓடக்கூடிய குதிரைகள், மார்வாரியில நல்லா ஓடக்கூடிய குதிரைகள், பெண் குதிரைகளும் கொண்டு வந்திருக்காரு. கித்னா லேக்கர் ஆயா ஓ சால் பாஸ் சால்?
चालबाज मादिया है अपने पास, छह मादिया है।
சே மாதி, ஆறு குதிரைகள் வந்து கொண்டு வந்திருக்காரு. वो अभी देखूंगा वो.
हाँ।
क्या?
सब चालबाज।
चाल बाज देखूंगा.
नाचने वाले घोड़े भी हैं अपने पास नुकरे में। और आदंत में भी बच्चे हैं अपने पास, बाकी अबलक में भी हैं।
என்ன சொல்றாருன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல் போடாத குதிரைகளும் இருக்கு, நல்லா ஆட்டம் ஆடக்கூடிய குதிரைகள், ஆண் குதிரைகள் இருக்கு.
जयमंगल बच्ची है छोटी अबलक में, सामकरन।
சின்ன குதிரை வந்து பாத்தீங்கன்னா ஜெயமங்கல்ல ஒரு பெண் குதிரை இருக்குன்றாரு. ஸ்டார்டிங் பிரைஸ் கித்தனை में आता है ये सब?
मिनिमम अगर स्टार्टिंग प्राइस सोचे भी तो मिनिमम कम में कम पकड़ा तो 75, 80,000।
அதான் 75,000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் குட்டிகள் இருக்கு. वो बड़ा जानवर कितना में मिलता है?
बड़ा जानवर 5 लाख, 5.5 लाख, 6 लाख, 11 लाख।
அது மாதிரி பெரிய
जैसा जानवर रहेगा वैसा 1 लाख, 1.5 लाख।
1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, அது மாதிரி குதிரை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான விலைவாசி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. நண்பர் வந்து நிறைய பேருக்கு தெரியும். அந்தியூர் सभी मालूम தமிழ்.
मंडी में, तमिलनाडु में भी आता हूँ।
அந்தியூர் மண்டிக்கு வருவார், வருஷம் வருஷம் வருவார். நம்மளோட யாரு தோஸ்து, என்னோட தோஸ்து. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா, 5 साल हमको मालूम है ना?
हाँ, फ्रेंड।
ஃப்ரெண்டு இது. அவர்கிட்ட நல்ல குதிரைகள் நம்ம எடுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. அப்படியே அவர் கட்டுத்தரையில் என்னென்ன குதிரை இருக்குங்கிறத அப்படியே அந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
60 इंच हाइट है।
60 இன்ச்சு உயரம், ரெண்டு பல்லு, நர்.
हाँ, नर है।
நர், ஆண் குதிரை. தோதான் 60 இன்ச்சு உயரத்தில் இருக்கக்கூடிய ஆண் குதிரை.
वाला है, चलने चाल रही है।
இது ஓடவும் கூடியது, டான்ஸும் ஆடக்கூடிய நொக்கரா ஆண் குதிரை. ஓ, ये भी नर है?
ये भी नर है, काला पच कल्याण बच्चा है, अभी 8-9 महीने का बच्चा है।
8லேருந்து 9 மாச குட்டி, ஆண் குட்டி. இது வந்து ஆண் குதிரை. ये कितना रेट में मिलता है?
तो इसका अपना बोल रहे हैं 1,10,000।
1,10,000 ரூபா சொல்றாரு. பார்த்து வாங்கிக்கலாம். ஆண் குட்டி இந்த குட்டி.
लाइन का घोड़ा है।
லைன் கா கோடா.
हाँ, लाइन का घोड़ा है। ये 4 फीट में है। 62 हाइट है।
हाँ, कितना हाइट है?
62।
62.
जी।
62 இன்ச் உயரம். ஒரு கால் வெள்ளையில இருக்கு. லைன்ல இருக்கனால அவங்க வந்து ஒரு கால் வெள்ளை எடுப்பாங்க. பிடிச்சிருக்கிறவங்க எடுத்துப்பாங்க. நல்லா செஸ்னட் கலர்.
चेस्टनट कलर है। बाल भौरी का साफ है। इसको 10 भौरी है, देवमन भी है।
தவமனோட இருக்கு இது.
राइडिंग का अच्छा है।
ரைடிங் में भी अच्छा है.
इसके अपना बता रहे 2,20,000।
2,20,000 ரூபா சொல்றாரு.
ये बच्चा भी है अपने पास, अभी दो दांत में है।
ரெண்டு பல்லு, ஆண் குதிரை.
वो उतार देता हूँ, फिर लगा दूंगा। और इसके अपना बोल रहे हैं, इसकी प्राइस बोल रहे हैं 1.5 लाख रुपए।
2.5 லட்சம் சொல்றாரு. ரெண்டு கால் வெள்ளை, நல்லா நெத்தி வெள்ளை. 2.5 லட்சம் ரூபால ஆண் குட்டி இது.
दो पैर सफेद, मुंह पे पट्टा।
ये चाल है इसमें चार?
चाल है।
சால். இதுவும் ஓடக்கூடிய குதிரைன்னு சொல்றாரு.
ये काला ब्लैक।
காலா பிளாக்.
चालबाज घोड़ा है।
இதுவும் நல்லா ஓடக்கூடிய குதிரை. நர் है?
लल्ला, हाँ।
கித்தனா தாந்த் है?
ये है 5, 5.5 साल का है।
4.5, 5.5 வயசு ஆயிடுச்சுன்றாரு. ஓடக்கூடிய ஆண் குதிரை இது. நல்லா
राइडिंग को अच्छा है।
இது மாதிரி நல்லா ஓடக்கூடிய குதிரையெல்லாம் நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறோம். ஓ.
10 भौरी है इसको भी।
இதுவும் 10 சுழி இருக்குன்றாரு.
अपना बोल रहे हैं 160।
கித்தனா? 160 தான் சொல்றாரு. அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய நபர் நம்ம தமிழ்நாட்டுக்கு.
4 हाइट है।
64.
हाँ, 63 कंफर्म है।
63 வந்து கன்ஃபார்மாக இருக்குன்றாரு. தமிழ்நாட்டு ரேட்டு கரெக்டாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர் இவர். और ये सिंधी में आता है?
हाँ, कुम्मैद है, आदंत है।
அதந்த். இன்னும் பல் போடாத சிந்தி, சிந்தி குதிரை. நல்ல சைஸ்ல இருக்கக்கூடிய குதிரை. ये नस्ल में आता है, सिंधी नस्ल में. ये कितना मांगता है इसका?
इसका अपना बोल रहे 2 लाख रुपए।
2 லட்சம் ரூபா கேட்குறாரு. ये चाल में, चाल?
चाल में अच्छा।
चाल अभी अदंत है?
हाँ, आदंत है।
अदंत में भी चलता है, चलता है.
बाल भौरी का भी साफ है।
பால் பௌரி நல்லா சுத்தமா இருக்குன்றாரு. 2 லட்ச ரூபானா கொடுத்துடலான்றாரு இந்த குதிரை. देखो भाई।
ये अपना क्लियर है, चलने वाली।
ये चलती वाली है?
हाँ।
ये
32, 33 ऐसा स्पीड से चलती है।
32, 35 அந்த ஸ்பீட்ல போகக்கூடிய குதிரை அப்படின்றாரு. ये चाल वाली है?
हाँ।
नाच काम करता है क्या?
आज का नहीं।
டான்ஸும் ஆடும் அப்படின்றாரு. மேலா ஃபீமேல்?
Female, female.
Female है। वो मादी है। कितना दांत हो गया? पूरा हो गया क्या?
नहीं, 4।
நாலு பல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
एक मैच मादी है दो दांत में, अगले दो पैर सफेद, जल्दी नहीं मिलता है।
இந்த குதிரை வந்து கிடைக்காதுன்றாரு. என்ன சொல்றாருன்னா ரெண்டு கால் முன்கால் வெள்ளை, பெண் குதிரை. ஏ கியா தோதாந்த ரெண்டு பல்லு குதிரை இது.
हाँ, दो दांत।
ये चलती है क्या?
हाँ, चाल चलती है।
चाल चलती है। क्या में मारवाड़ी में आता है?
हाँ, मारवाड़ी में।
हाँ, ओके। कितना रेट बोलता है इसका?
ये अपना बोलते हैं 180।
180 में। ओके।
ये ब्लैक मेर है।
हाँ।
फोर टीथ में है।
4 teeth.
Speed में चलने वाली मादी है, बच्चे लेने के लिए भी अच्छी है।
हाँ।
रिजल्ट अच्छा है उसका।
நல்லா ஓடக்கூடிய பெண் குதிரை. குட்டியும் போட்டிருக்கு. குட்டி கித்தனா பச்சா தேத்தா है?
ये अभी मैं जिसके पास से लिया उसके पास पचकल्याण बच्चे छोड़ता है।
ஒரு குட்டி போட்டிருக்கு ஆல்ரெடி, பஞ்சகல்யாண் குட்டி. சார் தான்.
हाँ, फोर फीट है, 4.5 साल की है।
4.5 வயசுன்னு சொல்றாரு. குட்டி இறக்கணும்னா அந்த குதிரை எடுத்துக்கலாம்.
62 हाइट है इसकी, 61 कंफर्म है।
61 கன்ஃபார்ம் ஹைட் இருக்குன்றார்.
अपना इसके बता रहे हैं 250।
250, 2.5 லட்ச ரூபா சொல்றாங்க.
ये अबलक मेर है।
இது ये भी अबलक है? अबलक में फीमेल है?
हाँ, फीमेल है, ये अबलक है, इसका 62 हाइट है।
62 ஹைட், 62.
6 साल की उम्र है इसकी।
6 சால், 6 வயசு ஆயிடுச்சுன்றாரு.
लाल बॉडी की साफ है, इसको भी 10 बॉडी है।
கித்தனா பௌரிய?
10 बॉडी।
10 சுழி. தௌமன் ஹே, தௌமனோட 10 சுழின்றாரு. ரைடிங் ஹே கியா?
हाँ, राइडिंग को अच्छी है।
அச்சி, நல்லா ரைடிங் பண்ணக்கூடிய குதிரை அந்த குதிரை.
अपना इसकी कीमत रखी 170 है।
170, 175. ஓகே, 1,75,000 ரூபா சொல்றாரு. இது பஞ்சகல்யாணி.
ये पचकल्याण मेर है, मारवाड़ी।
மார்வாடி மே.
हाँ, ये 33, 34, 35 की स्पीड में चलने वाली है।
35 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடக்கூடிய பெண் குதிரை அப்படின்னு சொல்றாரு. கித்தனா தாந்த?
है 5 साल की है।
5 வயசு குதிரை இது. கித்தனா ஹைட் கித்தனா ஆத்தா है?
हाइट 60।
हाँ?
हाइट 60।
60 आता है. 60 வரும்னு சொல்றாரு. ஓ ரேட் கித்தனா போல்தா இஸ்கா?
अपना रेट बोल रहे हैं इसका 150।
150 கொடுத்துடலான்றாரு. அளவு கொஞ்சம் கம்மியாக தான் வரும், 60 வராது சொல்றாரு, 60ன்னு சொல்றாரு. நம்ம எல்லாம் டேப் வச்சு அளந்துக்கலாம்.
ये टू टीथ में मेर है, चेस्टनट।
ரெண்டு பல்லு, பெண் குட்டி, செஸ்னட் கலரு.
तो पत्त बौरी।
ஆ.
तो 10 बौरी है।
10 சுழி சுத்தமாக இருக்கு.
राइडिंग को अच्छी है, ये भी 30 के लगभग चलती है।
30 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடக்கூடிய, சால் ஓடக்கூடிய பெண் குதிரை. இதுவும் தேவைன்னா எடுத்துக்கலாம். ரேட் கித்னா போல்தா இஸ்கா?
भाई, इसके अपना बोल रहे 2 लाख रुपए।
2 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காரு. இது அனுசரிச்சு கொடுத்துருவாங்க. இந்த ரைடிங்க்கு தான் அந்த தொகை.
ये मेरे सिंधी।
சிந்தி, சிந்தி, குமேத்துல சிந்தி.
कुम्मैत है। प्योर कुम्मैत मादी है। प्योर कुम्मैत।
பியூர் குமேத்துல.
कुम्मैत, प्योर सिंधी।
प्योर सिंधी नस्ल में आता है।
35 का स्पीड है इसका।
35 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடக்கூடியது.
हाँ।
கித்தனா?
कोई भी छोटा भी बैठो, बड़ा भी बैठो, कोई भी बैठो, उतना ही स्पीड में चलती
உத்தனா ஸ்பீட். அதான் குழந்தைங்க ஓட்டினா குழந்தைங்க ஓட்டினா குழந்தைங்க ஓட்டுற மாதிரி, பெரியவங்க ஓட்டினா பெரியவங்க ஓட்டுற மாதிரி பண்ணுன்றாரு. கித்தனா ரேட் மாங்தா இஸ்கா?
है। इसका अपना बोलते हैं 150।
150 கொடுத்தரலாம்.
में बहुत अच्छी है, कोई भी बैठो एकदम एक नंबर जाती।
நல்லா ஓடுங்கிறாரு. அதனால ஒன்றரை கொடுத்துடலாம் அப்படின்றாரு. பெண் குதிரை. ஹைட் கித்தனா ஆத்தா ஹை?
हाइट है इसका 58।
58, 58 வரும்ன்றாரு. आओ भाई, उधर देखो वो ना।
बच्चा है, अभी 11 महीने का बच्चा है।
कितना महीने?
11।
11, 11, 11 மாசம் ஆண் குட்டி நல்லா.
हाइट है।
हाँ, दोनों आंख जयमंगल है।
दोनों आँख जयमंगल शाम करा।
हाँ, कितना कीमत बोलता है इसका?
इसका 120।
ஓ, 1.20ல கொடுத்துடலான்றாரு. हाँ भाई, इधर आओ। ये நொக்ரா.
हाँ, ये नुकरे में है।
ஆ.
ये अभी 11-12 महीने का बच्चा है।
இது பார்த்தீங்கன்னா 12 மாசம் குட்டின்னு சொல்றாரு.
60 इंच हाइट है इसकी।
60 ஹைட் இருக்குன்னு சொல்றாரு.
हाँ, और इसकी कीमत रखी है 3 लाख रुपए।
3 லட்ச ரூபா கேட்டிருக்காரு, கேட்கக்கூடிய விலை. ஆ பாய்.
ये बग्गी का चालू है, 61 हाइट है इसकी।
சால் ஹே.
हाँ, चालू बग्गी का भी चालू है फंक्शन का।
வண்டியிலையும் போய்க்கும். அதாவது ஃபங்க்ஷன் பண்றவங்களுக்கு வண்டியிலையும் போய்க்கும். குதிரை வந்து பார்த்தீங்கன்னா 61 ஹைட் இருக்கு. கித்தனா பௌரி இஸ்கா?
इसका 10 भौरी है।
10 சுழி சுத்தத்துல இருக்குன்றார். கீமத் கித்னா போல்தா இஸ்கா?
बोल रहे 3.5 लाख रुपए।
3.5 லாக், 3.5 லட்ச ரூபா சொல்றாங்க. கித்தனா தாந்த் ஹை?
ये टू टीथ है।
ரெண்டு பல்லு சொல்லியிருக்காங்க. ஹைட்டு அதோடைய 62 இருக்குன்றார்.
टू है कंफर्म। फंक्शन का चालू।
ஃபங்க்ஷன் தெளிவாக பண்ணணும்னு சொல்றாரு.
10 महीने का है।
10 மாசம், 10 மந்த்.
का बच्चा है।
பச்சா, ஆண் குட்டி.
हंस घोड़े का बच्चा है।
கா கியா?
हंस हंस हंस।
ஹச் கா? ஹன்ஸ், ஹன்ஸ் கா பச்சான்னு சொல்றாரு.
हंस का बच्चा है, अभी 10 महीने का है।
50.
इंच हाइट है।
58, 6, 60.
59, 60 हाइट है।
60 வந்துருச்சுன்றாரு ஹைட்டு.
65 हाइट जाएगी।
65 இன்ச் உயரம் வரும்ன்றாரு. இது கித்தனா போல்தா இஸ்கா?
इसका अपना बोल रहे हैं 250।
2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலான்றாரு. ஆ பாய்.
बच्चा है अभी आदत में।
அதந்த். இது வந்து ஆண் குட்டி, இது வரைக்கும் பல் போடல. கித்தனா சைஸ் ஆத்தா है?
62।
62, 62 ஹைட் இருக்குன்றாரு இப்போதைக்கு.
बाल भौरी का साफ है, 9 भौरी है।
9 சுழிய சுத்தமா இருக்குன்றாரு. இது ரேட் கித்தனா போல்தா இஸ்கா?
इसके बोल रहे 5 लाख।
5 லட்ச ரூபா சொல்றாரு. வாங்க.
दो दांत घोड़ा है, नाचने वाला।
நாச்னே வாலா, அது டான்ஸ் ஆடக்கூடிய குதிரை. ரெண்டு பல்லு குதிரை. ஹைட் கித்தனா ஆத்தா? 63 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய குதிரை. கித்தனா ரேட் மாங்தா இஸ்கா?
इसका बोल रहे हैं अपना 4.5 लाख।
சாடே 4.5 லட்ச ரூபா சொல்றாரு.
4 लाख। ये आदंत को बच्चा है।
ये भी आदंत बच्चा है। ऐसा बोलो, ऐसा बोलो, कोई प्रॉब्लम नहीं।
ये आदंत बच्चा है।
हाँ हाँ।
ये समंदर घोड़े का बच्चा है।
சமுந்தர் குதிரையோடைய குதிரை குட்டின்னு சொல்றாரு. Is height கித்தனா ஆத்தா है?
हाइट 60 है।
60 இன்ச் உயரம் இருக்குது, இன்னும் பல் போடல. இஸ்கா ரேட் கித்தனா போல்தா है?
इसका 280।
2,80,000 ரூபா சொல்றாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, thank you பாய், बहुत धन्यवाद तुम्हारा इंटरव्यू करने के लिए. இந்த வீடியோ பார்த்துட்டவங்க யாருக்கும் என்ன குதிரை தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. कितना नंबर स्टॉल इधर, कितना स्टॉल किधर है? ஓ, ஸ்டால் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடு மையத்துல இருக்கு. தேவைப்படுறவங்க என்னை கூப்பிடுங்க.
பாருங்க, இவ்வளோ குதிரையும் ஒரே இடத்துல இருக்கு. நல்ல நல்ல குதிரை, முறையான விலை சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுக்கு ஆகக்கூடிய குதிரை. நம்ம ஒரு ட்ரிப்பு பவுரி அவங்க கிளியர்னு சொன்னா கூட நம்ம ஒரு ட்ரிப் வந்து செக்கப் பண்ணிக்கணும். செக்கப் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நல்ல குதிரை, தரமான குதிரையை நல்ல விலையில நம்மளால எடுத்துட்டு வந்து கொடுக்க முடியும். பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட் ஓரளவுக்கு வந்து 2-3 நாள் ஆகும். விலைவாசி வந்து ஒரு அனுசரணையா சொல்றாங்க. எல்லா குதிரையுமே வந்து நல்ல தரமான குதிரைகளை தான் நம்ம வீடியோல போடுறோம். நம்பர் 1 குவாலிட்டியில நல்ல குவாலிட்டியான குதிரைகளை வந்து நம்ம நியாயமான விலையில வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா உடனடியாக புக் பண்ணுங்க. நீங்க இருந்த இடத்துல இருந்தே குதிரைகள் வாங்கலாம். பாதுகாப்பான முறையில தமிழகத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.